வணக்கம் பொன்னியின் செல்வன் மூன்றாம் அத்தியாயம் சித்தப்பிரமை வானத்தில் விண்மீன்கள் கண்ணை சிமிட்டிக் கொண்டிருந்தன பிறை சந்திரன் நீலக்கடலில் மிதக்கும் வெள்ளி ஊடத்தைப் போல பவனி வந்து கொண்டிருந்தான் காற்றின் வேகம் அதிகமாயிருந்தது கடல் குமுறியது வெள்ளலை கைகளை நீட்டி கரையில் நின்றவர்களை தன்பால் இழுக்க முயன்றது ஏன் நிற்கிறாய் சீக்கிரம் சேற்றை கழுவிக்கொள் வீட்டுக்கு உடனே போக வேண்டும் இல்லாவிட்டால் இன்று எனக்கு சோறு கிடைக்காது அன்னி பானையை கவிழ்த்து விடுவாள் என்றாள் பூங்கொழி இங்கே கடலின் ஆழம் அதிகமா என்று வந்தியத்தேவன் கேட்டான் போல் பயங்கொல்லியை நான் பார்த்ததே இல்லை இங்கே வெகு தூரத்துக்கு ஆழமே கிடையாது அரைக்காத தூரம் கடலில் போனாலும் இடுப்பளவு தண்ணீர் தான் இருக்கும் ஆகையினாலே தான் ஒவ்வொரு நாள் இரவும் கலங்கரை விளக்கு எரிய வேண்டியிருக்கிறது வந்தியத்தேவன் தயங்கி தயங்கி தண்ணீரில் இறங்கினான் சேற்றை கழுவி கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு கரையேறினான் சற்று தூரத்தில் வைத்தியருடைய மகன் குதிரை மேலேறி வருவதைக் கண்டான் வந்தியத்தேவனுடைய குதிரையும் பக்கத்தில் வந்தது ஐயோ குதிரை சேற்றில் இறங்கிவிட போகிறதே என்றான் வந்தியத்தேவன் இறங்காது மனிதர்களை விட குதிரைகளுக்கு விவேகம் அதிகம் என்றாள் பூங்குழலி ஆனால் ஒரு குதிரையின் பேரில் மனிதன் இருக்கிறானே அவனுக்கு என் குதிரையையும் பிடித்து இழுத்துக்கொண்டு கொண்டு வருகிறானே அது கொஞ்சம் அபாயம்தான் ஓடிப்போய் எச்சரிக்கை செய் நில்லு நில்லு என்று கூச்சலிட்டு கொண்டே வந்தியத்தேவன் ஓடிப்போய் தடுத்து நிறுத்தினான் பூங்குழலியும் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டாள் மூவரும் கலங்கரை விளக்கத்தை நோக்கி நடந்தார்கள் நீ குதிரையில் ஏறிக்கொள்ளலாமே கொள்ளலாமே என்றாள் பூங்குழலி இல்லை உன்னுடன் நடந்தே வருகிறேன் பூங்குழலி குதிரையின் அருகில் சென்று அதன் முகத்தை தடவிக் கொடுத்தாள் அதனால் மகிழ்ச்சி அடைந்ததை போல் குதிரை உடம்பை சிலிர்த்துக்கொண்டு கொண்டு சற்று லேசாக கனைத்தது உன்னை என் குதிரைக்கு பிடித்துவிட்டது இது மிக்க நல்லது என்ன விதத்தில் நல்லது நான் இலங்கைக்கு போக வேண்டும் இந்த குதிரையை உன்னிடம் ஒப்புவித்து விட்டு போகலாம் என்று எண்ணுகிறேன் பார்த்து கொள்கிறாயா ஓ பார்த்து கொள்கிறேன் எல்லா மிருகங்களும் என்னிடம் சீக்கிரம் சிநேகமாகிவிடும் மனிதர்களுக்கு மட்டும்தான் என்னை கண்டால் பிடிக்காது ஏன் அப்படி சொல்கிறாய் சேந்தன் நமதன் உன் பேரில் எனக்கும் மிருகங்களின் பேரில்தான் பிரியம் மனிதர்களை கண்டால் எனக்கு பிடிக்காது மனிதர்கள் அப்படி என்ன உனக்கு செய்துவிட்டார்கள் மனிதர்கள் பொல்லாதவர்கள் பொய்யும் புனை சுருட்டுமே அவர்களுக்கு வேலை எல்லாரையும் சேர்த்து அப்படி சொல்லிவிடக்கூடாது சேந்தன் அமுதன் நல்லவன் இதோ வருகிறானே வைத்தியர் மகன் இவன் ரொம்ப நல்லவன் நீ எப்படி நானும் நல்லவன்தான் என் பெருமையை நானே சொல்லிக்கொள்ளக்கூடாதல்லவா நீங்கள் இருவரும் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள் சக்கரவர்த்திக்கு உடம்பு குணம் அல்லவா அவருடைய நோயை குணப்படுத்த சில மூலிகைகள் வேண்டியிருக்கின்றன இந்த காட்டில் அபூர்வ மூலிகைகள் இருக்கின்றனவாமே அதற்காகத்தான் வைத்தியர் மகனும் நானும் வந்திருக்கின்றோம் சற்று முன் இலங்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னாயே இங்கே கிடைக்காத மூலிகைகளை இலங்கையிலிருந்து கொண்டு வர வேண்டும் இலங்கையில் அனுமார் கொண்டு வந்த சஞ்சீவி பர்வதம் இன்னமும் இருக்கிறதாமே ஆமாம் இருக்கிறது அதனாலே தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் விஷ காய்ச்சலில் இப்போது கொண்டிருக்கிறார்கள் அதுவும் அப்படியா எனக்கு தெரியாதே எங்களை அனுப்பிய அரண்மனை வைத்தியருக்கும் அது தெரியாது ஆண் பிள்ளைகளைப் போல் பொய் சொல்லுகிறவர்களை நான் கண்டதே இல்லை இரண்டு நாளைக்கு முன் இரண்டு பேர் இங்கே வந்தார்கள் அவர்களும் இப்படித்தான் ஏதோ பொய் சொன்னார்கள் ஆனால் அவர்கள் சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யாக இருந்தது அவர்கள் யார் என்ன பொய் சொன்னார்கள் அவர்கள் தங்களை யாரோ மந்திரவாதி அனுப்பியதாக சொல்லிக்கொண்டார்கள் சக்கரவர்த்திக்கு ரட்சை கட்டுவதற்காக புலிநகமும் யானைவாள் ரோமமும் வேண்டும் என்றும் அதற்காக இலங்கை போவதாகவும் சொன்னார்கள் அவர்களை அழைத்து கொண்டு என் அண்ணன் படகோட்டி கொண்டு இலங்கைக்கு போயிருக்கிறான் ஓஹோ அதுவும் அப்படியா என்றான் வந்தியத்தேவன் அவனுக்கு ரவிதாசன் என்னும் பயங்கர மந்திரவாதியின் நினைவு வந்தது இரவில் படுத்திருந்த பாழும் மண்டபத்தில் அடைந்த பயங்கர அனுபவமும் நினைவுக்கு வந்தது கடவுளே இந்த மாதிரி காரியங்களிலெல்லாம் ஏன் சிக்கிக்கொண்டோம் போர்க்களத்தில் நேருக்கு நேர் பகைவனுடன் நின்று போர் புரிய வேண்டும் அப்போது நம் வீரத்தையும் தீரத்தையும் காட்ட வேண்டும் இந்த மாதிரி தந்திர மந்திர சூழ்ச்சிகளில் எதற்காக அகப்பட்டு கொண்டோம் நமக்கு முன்னாலேயே இலங்கைக்கு படகில் சென்றிருப்பவர்கள் யாராயிருக்கக்கூடும் இந்த பெண்ணை எவ்வளவு தூரம் நம்பலாம் இவளும் ஒருவேளை அந்த சதிகார கூட்டத்தில் சேர்ந்தவளாக இருக்கக்கூடுமோ இராது இராது இவள் கள்ளங்கபடமற்ற பெண் இவளை எப்படியாவது சிநேகிதம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது பூங்குழலி உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன் சற்று முன் மூலிகை கொண்டு போக நான் வந்திருப்பதாக சொன்னேனே அது பொய்தான் மிக முக்கியமான ரகசியமான காரியத்துக்காக நான் இலங்கைக்கு போகிறேன் அதை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன் வேண்டாம் முக்கியமான ரகசியமான காரியங்களை பெண்களிடம் சொல்லக்கூடாது என்று உனக்கு தெரியாதா என்னிடம் ஒன்றும் சொல்ல வேண்டாம் சாதாரண பெண்களை பற்றித்தான் அப்படி சொல்வார்கள் உன்னிடம் ரகசியத்தை கூறினால் அப்படி ஒன்றும் நேர்ந்து விடாது நான் சாதாரண பெண் இல்லை என்றும் உனக்கு எப்படி தெரிந்தது என்னை நீ பார்த்து ஒரு நாழிகை கூட ஆகவில்லையே பூங்குழலி உன்னை அந்த கோவிலில் மதில் மீது முதன் முதல் பார்த்தவுடனேயே எனக்கு பிடித்து போய்விட்டது உன்னை ஒன்று கேட்கிறேன் அதற்கு உண்மையாக மறுமொழி சொல்கிறாயா கேட்டுப்பார் சேந்தன் அமுதன் உன்னுடைய காதலன் அல்ல என்பது நிஜமா அவனை நீ மணந்து கொள்ளப் போவதில்லையா எதற்காக கேட்கிறாய் சேந்தன் நமுதன் என் சிநேகிதன் அவனுக்கு எதிராக ஒன்றும் நான் செய்யக்கூடாது ஆனால் அவன் உன் காதலன் இல்லை என்றால் சொல்லு ஏன் தயங்குகிறாய் அந்த ஸ்தானத்துக்கு நான் விண்ணப்பம் போடலாம் என்று பார்க்கிறேன் பூங்குழலி காதலை பற்றி நீ குறைவாக பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை உலகத்தில் காதலை காட்டிலும் தெய்வீகமான சக்தி வேறு ஒன்றும் கிடையாது அப்பர் சுந்தரர் சம்பந்தர் எல்லோரும் கடவுளை காதலனாக கொண்டு பாடியிருக்கிறார்கள் தொல்காப்பியரும் வள்ளுவரும் மற்றும் தமிழ் பெரும் புலவர்களும் காதலை பற்றி பாடியிருக்கிறார்கள் காளிதாசன் காதலைப் பற்றி பாடியிருக்கிறான் பிருந்தாவனத்தில் கண்ணன் கோபியரின் காதலுக்கு வசப்பட்டான் ஐயா நான் ஒன்று சொல்கிறேன் அதை நன்றாய் கேட்டு மனதில் வாங்கிக் கொள்ளும் அது என்ன எனக்கும் உம்மை கண்டால் பிடித்துதான் இருக்கிறது இரண்டு நாளைக்கு முன் வந்தவர்களை பார்த்ததும் உண்டான வெறுப்பு உம்மிடம் உண்டாகவில்லை ஓஹோ நான் யோகசாலிதான் ஆனால் காதல் கீதல் என்ற பேச்சை மட்டும் எடுக்க வேண்டாம் ஏன் ஏன் சேந்தனமதன் என் காதலன் இல்லை ஆனால் எனக்கு வேறு காதலர்கள் இருக்கிறார்கள் அடடா அடடா வேறு காதலர்களா யார் எத்தனை பேர் இரவு நடுநிசியில் நான் வீட்டிலிருந்து எழுந்து செல்வேன் என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவர்களை உமக்கு காட்டுவேன் நீரே பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இப்படி சொல்லிவிட்டு பூங்கொழி அஹா என்று சிரித்தாள் அந்த சிரிப்பு வந்தியத்தேவனுடைய நெஞ்சை என்னமோ செய்தது பாவம் இந்த பெண்ணுக்கு சித்தப்பிரமை போலும் நம்முடைய காரியத்துக்கு இவள் மூலமாக எந்தவித உதவியையும் எதிர்பார்ப்பது வீண் இவளிடம் ஒன்றும் சொல்லாமல் இருப்பதே நலம் கலங்கரை விளக்கின் அருகிலிருந்த வீட்டை அவர்கள் நெருங்கினார்கள் வீட்டுக்குள்ளிருந்த ஒரு பெரியவரும் வயது முதிர்ந்த ஸ்திரீயும் வெளியே வந்தனர் பூங்கொழியையும் மற்ற இருவரையும் குதிரைகளையும் பார்த்துவிட்டு பெரியவர் திகைத்து நின்றார் பூங்கொழி இவர்கள் யார் எங்கே இவர்களை பிடித்தாய் என்று கேட்டார் நான் இவர்களை பிடிக்கவில்லையப்பா இவர்கள்தான் என்னை பிடித்தார்கள் என்றாள் பூங்கொழலி எல்லாம் ஒன்றுதான் பொழுது போவதற்கு முன்னால் வீட்டுக்கு வந்துவிடு என்று சொன்னால் நீ கேட்பதே இல்லை நாள் இரவு இரண்டு பேரை அழைத்து கொண்டு வந்தாய் இன்றைக்கு இரண்டு பேரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாய் இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் சக்கரவர்த்தியின் வைத்தியத்துக்காக மூலிகை கொண்டு போவதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்பா ஐயா இந்த பெண் சொல்லுவது உண்மைதானா என்று அந்த பெரியவர் வந்தியத்தேவனை பார்த்து கேட்டார் ஆம் பெரியவரே இதோ சீட்டு என்று சொல்லி வந்தியத்தேவன் இடையில் கற்றியிருந்த துணிச்சுருளிலிருந்து ஓலை ஒன்றை எடுத்து பெரியவரிடம் கொடுத்தான் அதே சமயத்தில் இன்னொரு ஓலை தரையில் விழுந்தது அதை அவரமாக குனிந்து எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டான். கொண்டான் பெரிய நான் ஒரு தடவை காரியம் கெட்டு புத்தி வரவில்லை என்று வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டான் பெரியவர் அந்த ஓலையை வாங்கி கொண்டார் கலங்கரை விளக்கின் வெளிச்சத்தில் அதை கவனமாக பார்த்தார் அவர் முகம் மலர்ந்தது தமது மனையாளை நோக்கி இளைய பிராட்டி ஓலை கொடுத்து அனுப்பியிருக்கிறாள் இவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் உள்ளே சென்று உன் மருமகளிடம் சொல்லு சோற்றுப்பானையை கவிழ்த்து உருட்டிவிடப் போகிறாள் என்றார் நான்காம் அத்தியாயம் நள்ளிரவில் இரவு போஜனம் ஆன பிறகு வந்தியத்தேவன் கலங்கரை விளக்கின் தலைவரை தனிப்பட சந்தித்து இலங்கைக்கு தான் அவசரமாக போக வேண்டும் என்பதை தெரிவித்தான் தியாக விடங்க கரையர் என்னும் பெயருடைய அப்பெரியவர் தமது வருத்தத்தை தெரிவித்தார் இந்த கரையோரத்தில் எத்தனையோ பெரிய படகுகளும் சிறிய படகுகளும் ஒரு காலத்தில் இருந்தன அவையெல்லாம் இப்போது சேது கரைக்கு போய்விட்டன இலங்கையில் உள்ள நமது சைன்யத்தின் உதவிக்காகத்தான் போயிருக்கின்றன எனக்கு சொந்தமாக இரண்டு படகுகள் உண்டு அவற்றில் ஒன்றில் நேற்று வந்த இரண்டு மனிதர்களை ஏற்றிக்கொண்டு என் மகன் போயிருக்கிறான் அவன் எப்போது திரும்பி வருவான் என்று தெரியாது என்ன செய்யட்டும் என்றார் அந்த மனிதர்கள் யார் அவர்கள் ஒரு மாதிரி ஆட்கள் என்று தங்கள் குமாரி கூறினாலே ஆமாம் அவர்களை கண்டால் எனக்கும் பிடிக்கவில்லை தான் அவர்கள் யார் என்பதும் தெரியவில்லை எதற்காக போகிறார்கள் என்பதும் தெரியவில்லை பழுவேட்டரையரின் பனை இலட்சினை அவர்களிடம் இருந்தது அப்படியும் நான் என் மகனை போக சொல்லியிருக்க மாட்டேன் ஆனால் என் மருமகள் மிக பணத்தாசை பிடித்தவள் பை நிறைய பணம் கொடுப்பதாக அவர்கள் சொன்னதை கேட்டுவிட்டு புருஷனை போக வேண்டும் என்று வற்புறுத்தினாள் இது என்ன ஐயா வேடிக்கை வீட்டில் உலக அனுபவம் இல்லாத ஒரு சிறு பெண் சொன்னால் அதைத்தான் உங்கள் மகன் கேட்க வேண்டுமா என்றான் வந்தியத்தேவன் பிறகு சிறிது தயக்கத்துடன் மன்னித்துக்கொள்ளுங்கள் அது தங்கள் குடும்ப விஷயம் என்றான் அப்பனே நீ கேட்பதில் தவறு ஒன்றும் இல்லை என் குடும்பத்திற்கு சாபக்கேடு ஒன்று உண்டு என் மகன் என்று தயங்கினார் வந்தியத்தேவனுக்கு அப்போது சேந்தன் அமுதன் இக்குடும்பத்தை பற்றி கூறியது நினைவுக்கு வந்தது தங்கள் மகனால் பேச முடியாதா என்றான் ஆம் உனக்கு எப்படி தெரிந்தது என்றார் பெரியவர் சேந்தனமுதனையும் அவன் தாயாரையும் அவர்கள் வீட்டில் தான் தங்கியிருந்ததையும் பற்றி வந்தியத்தேவன் அவரிடம் கூறினான் ஆஹா அந்த ஆள் நீதானா உன்னை பற்றி செய்தி இங்கே முன்னமே வந்துவிட்டது உன்னை நாடெங்கும் தேடுகிறார்களாமே இருக்கலாம் அதை பற்றி எனக்கு தெரியாது நீ ஏன் இலங்கைக்கு அவசரமாக போக விரும்புகிறாய் என்று இப்போது எனக்கு தெரிகிறது பெரியவரே தாங்கள் நினைப்பது சரியல்ல என் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும் நான் இலங்கைக்கு போகவில்லை அங்கே உள்ள ஒருவருக்கு மிக முக்கியமான ஓலை ஒன்று கொண்டு போகிறேன் தாங்கள் வேண்டுமானால் அதை பார்க்கலாம் தேவையில்லை இளைய பிராட்டி உன்னை பற்றி எழுதியிருப்பதே எனக்கு போதும் ஆனால் இச்சமயம் நீ கேட்கும் உதவி என்னால் செய்ய முடியவில்லையே இன்னொரு படகு இருப்பதாக சொன்னீர்களே படகு இருக்கிறது தள்ளுவதற்கு ஆள் இல்லை நீயும் உன்னுடைய சிநேகிதனும் தள்ளி கொண்டு போவதாயிருந்தால் தருகிறேன் எங்கள் இருவருக்கும் படகு ஓட்ட தெரியாது எனக்கு தண்ணீர் என்றாலே கொஞ்சம் பயம் அதிலும் கடல் என்றால் படகு ஓட்ட தெரிந்தாலும் அனுபவம் இல்லாதவர்கள் கடலில் படகு ஓட்ட முடியாது கடலில் கொஞ்சம் தூரம் போய்விட்டால் கரை மறைந்துவிடும் அப்புறம் திசை தெரியாமல் திண்டாட வேண்டி வரும் என்னுடன் வந்தவனை நான் அழைத்து போவதற்கும் இல்லை அவனை மூலிகை சேகரிப்பதற்காக இங்கே விட்டுவிட்டு போக வேண்டும் ஏதாவது ஒரு வழி சொல்லி நீங்கள்தான் உதவி செய்ய வேண்டும் ஒரு வழி இருக்கிறது அது எளிதில் நடக்கக்கூடியதன்று நீயும் முயற்சி செய்து பார் அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருந்தால் நான் என்ன செய்ய வேண்டும் பெரியவரே சொன்னால் கட்டாயம் செய்கிறேன் என்றான் வந்தியத்தேவன் இந்த பகுதியிலேயே பூங்குழலியை போல் சாமர்த்தியமாக படகு தள்ள தெரிந்தவர்கள் வேறு யாரும் இல்லை இலங்கைக்கு எத்தனையோ தடவை போய் வந்திருக்கிறாள் அவளிடம் நான் சொல்கிறேன் நீயும் கேட்டுப்பார் இப்போதே கூப்பிடுங்களேன் கேட்டு பார்க்கலாம் வேண்டாம் மிக்க பிடிவாதக்காரி இப்போது உடனே கேட்டு முடியாது என்று சொல்லிவிட்டால் அப்புறம் அவளுடைய மனத்தை மாற்ற முடியாது நாளைக்கு நல்ல சமயம் நோக்கி அவளிடம் நான் சொல்கிறேன் நீயும் தனியே பார்த்து கேள் இவ்விதம் தியாக விடங்க கரையர் கூறிவிட்டு கலங்கரை விளக்கை நோக்கி சென்றார் அவருடைய வீட்டு திண்ணையில் வந்தியத்தேவன் படுத்தான் அவனுடன் வந்த வைத்தியர் மகன் முன்னமே தூங்கி போய்விட்டான் வந்தியத்தேவனுக்கு நீண்ட பிரயாணம் செய்த களைப்பினால் தூக்கம் கண்ணை சுற்றி கொண்டு வந்தது விரைவில் தூங்கி போனான் திடீரென்று தூக்கம் கலைந்தது கதவு திறக்கும் ஓசை கேட்டது களைத்து மூடியிருந்த கண்ணிமைகளை கஷ்டப்பட்டு வந்தியத்தேவன் திறந்து பார்த்தான் ஓர் உருவம் வீட்டிற்குள்ளே இருந்து வெளியேறி சென்றது தெரிந்தது மேலும் கவனமாக பார்த்தான் அது ஒரு பெண்ணின் உருவம் என்று கண்டான் கலங்கரை விளக்கின் வெளிச்சம் அந்த உருவத்தின் மேல் விழுந்தது ஆ அவள் பூங்குழலிதான் சந்தேகமில்லை அவள் என்னமோ நம்மிடம் சொன்னாலே நடுநேசியில் என்னை தொடர்ந்து வா என் காதலர்களை காட்டுகிறேன் என்றாள் அது ஏதோ விளையாட்டு பேச்சு என்றளவா அப்போது நினைத்தோம் இப்போது அவள் உண்மையிலேயே நள்ளிரவில் எழுந்து போகிறாளே எங்கே போகிறாள் காதலனையோ காதலர்களையோ பார்க்கப் போவதாயிருந்தால் அப்படி நம்மிடம் சொல்லுவாளா பின்தொடர்ந்து வந்தால் காட்டுகிறேன் என்று சொல்வாளா இதில் ஏதோ மர்மமான பொருள் இருக்க வேண்டும் அல்லது ஒரு வேலை எப்படி இருந்தாலும் பின்தொடர்ந்து போய் ஏன் பார்க்கக்கூடாது நாளைக்கு இவளிடம் நயமாக பேசி இலங்கைக்கு படகு தள்ளி கொண்டு வர சம்மதிக்க பண்ண வேண்டும் இதற்கு இப்போது இவளை தொடர்ந்து போவது உதவியாய் இருக்கலாம் ஏதாவது இவளுக்கு அபாயம் வரக்கூடும் அதிலிருந்து இவளை காப்பாற்றினால் நாளைக்கு நாம் கேட்பதற்கு இணங்கக்கூடும் அல்லவா வந்தியத்தேவன் சத்தம் செய்யாமல் எழுந்தான் பூங்குழலி போகும் மொழியை பிடித்துக்கொண்டே போனான் சாயங்காலம் சேற்று பள்ளத்தில் விழுந்த அடைந்த அனுபவம் அவனுக்கு நன்றாய் ஞாபகம் இருந்தது அம்மாதிரி மறுபடியும் நேர்வதை அவன் விரும்பவில்லை ஆகையால் பூங்குழலியை அவன் பார்வையிலிருந்து தவற விட்டுவிடக்கூடாது விடக்கூடாது கலங்கரை விளக்கிலிருந்து கொஞ்ச தூரம் வரை வெட்ட இருந்தது ஆகையால் பூங்குழலியின் உருவமும் தெரிந்து கொண்டிருந்தது அவள் போன வழியே போவதில் கஷ்டமொன்றும் இல்லை அவள் அருகில் போய் பிடித்துவிட வேண்டும் என்று எண்ணி விரைவாக நடந்தான் ஆனால் அது சாத்தியப்படவில்லை இவன் வேகமாய் நடக்க நடக்க அவளுடைய வேகமும் அதிகரித்துக்கொண்டே இருந்தது இவன் பின்தொடர்ந்து செல்வதை அவள் கவனித்ததாகவே தெரியவில்லை திறந்த விலையை கடந்ததும் காடு அடர்ந்த மேட்டு பாங்கான பூமி வந்தது நேரே அதன் பேரில் ஏறாமல் பூங்குழலி அந்த மேட்டை சுற்றி கொண்டு போனாள் மேடும் காடும் முடிந்த முனை வந்தது அந்த முனையை வளைத்துக்கொண்டு கொண்டு சென்றாள் வந்தியத்தேவனும் விரைந்து சென்று அந்த முனை திரும்பியதும் சற்று தூரத்தில் அவள் போய்க்கொண்டிருப்பதைப் பார்த்தான் நல்ல வேலை என்று தைரியம் கொண்டான் ஆனால் அடுத்த கணத்தில் திடீரென்று என்று அவளை காணவில்லை எப்படி திடீரென்று மறைந்திருப்பாள் இது என்ன மாயமா மந்திரமா அங்கே ஏதாவது பள்ளம் இருந்திருக்குமோ ஓட்டமும் நடையுமாக போய் சுமாராக பூங்கொழி எங்கே நின்று மறைந்தாள் என்று தோன்றியதோ அந்த இடத்துக்கு வந்து அங்கே நின்று நாலா பக்கமும் பார்த்தான் மூன்று பக்கங்களில் அவள் போயிருக்க முடியாது போயிருந்தால் தன் கண்ணிலிருந்து மறைந்திருக்க முடியாது அவ்விடத்தில் காலை ஜாக்கிரதையாக ஊன்றி வைத்து பார்த்து சேறு கிடையாது என்பதையும் நிச்சயப்படுத்தி கொண்டான் ஆகையால் மேட்டின் மேல் ஏறி காட்டுக்குள்ளே தான் போயிருக்க வேண்டும் இன்னும் கொஞ்சம் முற்று பார்த்ததில் குத்து அடர்ந்த அந்த மேட்டில் ஏறுவதற்கு ஒற்றையடி பாதை ஒன்று இருப்பது தெரிய வந்தது வந்தியத்தேவன் அதில் ஏறினான் ஏறும்போது திக் திக் என்று அடித்துக்கொண்டது அங்கே கலங்கரை விளக்கின் மங்கிய வெளிச்சமும் வரவில்லை மாலை பிறை முன்னமேயே கடலில் மூழ்கி மறைந்து விட்டது மினுமினத்த நட்சத்திரங்களின் வெளிச்சத்திலே வழியையும் கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் காணவில்லை குத்து செடிகளும் குட்டை மரங்களும் பயங்கர வடிவங்களை பெற்றன அவற்றின் நிழல்கள் கரிய பேய்களாக மாறின செடிகளின் இலைகள் ஆடிய போது நிழல்களும் அசைந்தன ஒவ்வொரு அசைவும் வந்தியத்தேவனுடைய நெஞ்சை அசைத்தது ஏறும்போது திக் திக் என்று அடித்து கொண்டது அங்கே கலங்கரை விளக்கின் மங்கிய வெளிச்சமும் வரவில்லை மாலை பிறை முன்னமேயே கடலில் மூழ்கி மறைந்து விட்டது மினுமினுத்த நட்சத்திரங்களின் வெளிச்சத்திலே வழியையும் கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் காணவில்லை செடிகளும் குட்டை மரங்களும் பயங்கர வடிவங்களை பெற்றன அவற்றின் நிழல்கள் கரிய பேய்களாக மாறின செடிகளின் இலைகள் ஆடிய போது நிழல்களும் அசைந்தன ஒவ்வொரு அசைவும் வந்தியத்தேவனுடைய நெஞ்சை அசைத்தது அந்த கரிய இருளிலும் நிழலிலும் எங்கே என்ன அபாயம் காத்திருக்கிறது என்று யார் கண்டது விஷ ஜந்துக்கள் கொடிய விலங்குகள் பதுங்கியிருந்து பாயலாம் அபாயம் மேலிருந்து வரலாம் பக்கங்களிலிருந்தும் வரலாம் பின்னாலிருந்தும் வரலாம் அடடா இது என்ன இங்கே வந்து அகப்பட்டு கொண்டோமே கையில் வேலை கூட எடுத்து வரவில்லையே அது என்ன சலசலப்பு சத்தம் அந்த மரத்தின் மேல் தெரியும் அந்த கரிய உருவம் என்ன அந்த புதரின் இருளில் இரண்டு சிறிய ஒளி பொட்டுக்கள் மின்னுகின்றனவே அவை என்னவாயிருக்கும் வந்தியத்தேவனுடைய கால்கள் அவனை அறியாமல் நடுங்கின சரி சரி இங்கே என்ன நமக்கு வேலை எதற்காக இங்கே வந்தோம் என்ன அறிவீனம் உடனே இறங்கி போய்விட வேண்டியதுதான் இறங்கலாம் என்று என்னை திரும்பி எத்தனைத்த தருணத்தில் ஒரு குரல் கேட்டது நெஞ்சை பிளக்கும் குரல் பெண்ணின் குரல் ஒரு விம்மல் சத்தம் பிறகு இந்த பாடல் அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல்தான் பொங்குவதேன் நிலமகளும் துயிலுகையில் நெஞ்சகந்தான் விம்முவதேன் வந்தியத்தேவன் அம்மேட்டிலிருந்து கீழே இறங்கி செல்லும் யோசனையை விட்டுவிட்டான் குரல் வந்த இடம் நோக்கி மேலே ஏறினான் விரைவில் மேட்டின் உச்சி தெரிந்தது அங்கே அவள் நின்று கொண்டிருந்தாள் பூங்குழலிதான் பாடியது அவள்தான் வானத்தில் சுடர்விட்ட நட்சத்திரங்களை பார்த்து கொண்டு பாடினாள் அந்த விண்மீன்களையே அவளுடைய பாட்டை கேட்கும் ரசிக மகாசபையாக நினைத்து கொண்டு பாடினாள் போலும் நட்சத்திரங்களில் ஒன்று தூமகேது அதிலிருந்து கிளம்பிய கதிரின் கற்றை நீண்ட தூரம் விசிறி போல் விரிந்து படர்ந்திருந்தது மேட்டின் உச்சியில் அப்பெண்ணின் நிழல் வடிவமும் அவளுடைய குரலும் கீதமும் வானத்தில் தூமகேதுவும் சேர்ந்து வந்தியத்தேவனை தன் பயம் இழக்கச் செய்தன அவனுடைய கால்கள் அவனை உச்சி மேட்டில் கொண்டு போய் சேர்த்தன பூங்குழலிக்கு எதிரில் நேருக்கு நேராக அவன் நின்றான் அவளுக்கு பின்னால் வெகு தொலைவு என்று காணப்பட்ட இடத்தில் கலங்கரை விளக்கின் சிவந்த ஒளி தோன்றியது அதையொட்டி விரிந்த கடல் பறந்து கிடந்தது கடலுக்கு எல்லையிட்டு வரையறுத்தது போல் வெள்ளிய அலை கோடு நீண்டு வளைந்து சென்றது வந்துவிட்டாயா திண்ணையில் கும்பகர்ணனைப் போல் தூங்கினாயே என்று பார்த்தேன் வீட்டுக் கதவு திறந்த சத்தம் கேட்டு விழித்து கொண்டேன் நீ விடுவிடு என்று நடந்து வந்துவிட்டாய் திரும்பியே பார்க்கவில்லை அம்மம்மா உன்னை தொடர்ந்து ஓடி வருவது எவ்வளவு கஷ்டமாய் போய்விட்டது எதற்காக தொடர்ந்து வந்தாய் நல்ல கேள்வி நீ தானே வர சொன்னாய் மறந்து விட்டாயா எதற்காக வர சொன்னேன் உனக்கு நினைவிருக்கிறதா நினைவு இல்லாமல் என்ன உன் காதலர்களை காட்டுவதாகச் சொன்னாய் எங்கே உன் காதலர்கள் காட்டு பார்க்கலாம் அதோ உனக்கு பின்னால் பார் என்றாள் பூங்குழலி